அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். தற்போது நம்மோடு the fourth estate Tamil ஊடகத்தின் வாயிலாக இந்த கரண்ட் நிலவரங்களை குறித்து நம்மோடு வந்து விவாதிக்க இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு ராமகிருஷ்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தற்போது நீங்க பார்த்திருப்பீங்க, இந்தியா முழுவதும் எப்படிப்பட்ட ஒரு அலை வந்து உருவாகி இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அந்த அடிப்படையில உங்களுடைய முதற்கட்ட கருத்து என்ன? ஏன்னா பல எதிர்பார்க்காத இடங்கள்ல எல்லாம் பாஜக வந்து முன்னிலை வகித்திருக்கிறாங்க, காங்கிரசும் பல எதிர்பார்க்காத இடத்துல முன்னிலை வகித்திருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க சார் உங்களுடைய முதற்கட்ட பார்வை?
ஆ முதற்கட்ட பார்வை வந்து மக்களை நம்ம எளிதில எடை போட்டுவிடக்கூடாது என்பதை இந்த தேர்தல் உணர்த்தி இருக்கு. ஓகே.
எஸ்.
அதாவது வாக்கு வெற்றி விழா, அப்புறம் என்னென்னமெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே, ஓகே, வெற்றி விழாலாம் நடத்துங்க, வெற்றி பெற்றவர்கள் வெற்றி விழா நடத்தணும், வெற்றி பெற்ற பிறகுதான்.
ம் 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 ம்
ஓகே, அதுக்கு முன்னாலேயே ஸோ அந்த மாதிரி கருத்து கணிப்புகள்லாம் அவங்களுக்கு ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருந்தது. நாங்கள் நடத்தினவர்களுடைய நோக்கத்தெல்லாம் நான் வந்து குறை சொல்ல மாட்டேன். ஓகே, அது எல்லாமே கணிப்பு தான்.
புரியுது.
ஓகே, எல்லாமே இதுல வந்து எரர்ஸ் நடக்கத்தான் நடக்கும். பெரிய பெரியவங்க வெளிநாடுகள்ல, மேற்கத்திய நாடுகள்ல இதுல ரொம்ப ச கரைச்சு குடிச்சவங்க எல்லாம் தவறு செஞ்சிருக்காங்க. அதனால அதெல்லாம் நான் ஒன்றும் எதையுமே அதை நான் வந்து அவர்களை உள்நோக்கம் கற்பித்து நான் சொல்ல போறதில்லை. அது பல தவறுகள் அது நடந்திருக்கு, அவ்வளவுதான்.
ஓகே.
இந்த தரம் இதை ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொண்டு அவர்கள் அதை பிறகு அதை, ஏன்னா நம்ம அது முக்கியம், கருத்து கணிப்புகள் மிக முக்கியம். ஓகே, அப்பதான் வந்து மக்களுடைய அது ஒரு மாதிரி ஒரு ஒரு அவங்களுடைய என்ன நினைக்கிறாங்க, யோசிக்கிறாங்க, பண்றாங்க எல்லாம் தெரியும்.
எஸ்.
ஸோ இது வந்து ஆளுங்கட்சி, அதாவது பாஜக, அதாவது உங்களுக்கு இதுல பெருமா பாத்தீங்கன்னா வந்து உத்தரப்பிரதேசத்துல அவங்க ஒரு மிகப்பெரிய பின்னடைவு பெற்றிருக்கிறார்கள்.
ம்
ஓகே, அவங்க அதாவது அதாவது இப்போ உத்தரப்பிரதேசத்துல ஜெயிக்கிறது வந்து ஏதோ யோகி இருக்காரு, எல்லாம் செஞ்சு கொடுத்துருவாங்க, போயிடுவாங்க அப்படி இப்படின்னு.
ஓகே.
ஸோ வாரணாசியில வந்து நம்மளுக்கு காத்தால கிடைத்த செய்தியே அது அதுதான் மிகப்பெரிய செய்தி.
ம் ம் ம்
ஓகே, இதெல்லாம் நம்ம வந்து யாருமே நினைத்து கூட பார்த்திருப்பார்களான்னு எனக்கு தெரியல. ஓகே, ஸோ ஸோ அதுக்கு பிறகு வந்து நீங்க வந்து அந்த ஒரு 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 முப்பது முப்பத்தைந்து இடங்கள் எதிர்கட்சி கூட்டணி வெற்றி பெறுகிறதோ, வெற்றி அந்த ஒரு வாய்ப்பு அது பெற நிலையில இருக்குது. அதுவும் அதுவாக இருக்கட்டும். இப்ப வந்து இவங்களுக்கு வந்து சிம்பிள் மெஜாரிட்டி இப்ப வரைக்கும் பாஜகவுக்கு கிடைக்கவில்லை. இருநூத்தி நாற்பத்தி நான்கு இடம் நினைக்கிறேன் எங்க ஹிந்து இதுபடி.
எஸ்.
ஓகே, இருநூத்தி நாற்பத்தி ஐந்து இடம் போடுறாங்க. எனிவே, நீங்க வந்து அதுவே ஒரு இன்னொரு செய்தி. ஓகே, அதாவது இது என்னன்னா, நீங்க வந்து என்ன வேணா பேசலாம், எந்த கட்சியை வேணா உடைக்கலாம், என்ன அதாவது நம்ம அதுக்கெல்லாம் வந்து அதை வந்து ஒன்றும் மக்கள் ரசிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தெரியும்.
புரியுது சார்.
அதனால அவர் வந்து அந்த தேர்தல் அந்த பிரச்சாரத்துல எடுத்த சில இதெல்லாம் இருக்கு இல்லையா, குறிப்பா இந்த வட இந்தியாவில தான். அதுதான் நான் அந்த பாஜக தலைவர்கள் கூட சொன்னேன், என்னங்க இது நீங்க மங்கள் சூத்ரா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசுறீங்க, இது பெண்கள் கிட்டக்க போய் இது எப்படி, அதுவும் நார்த் இந்தியன் பெண்கள் வந்து ரொம்ப இந்த விஷயத்துல ரொம்ப சென்சிட்டிவ், இதெல்லாம் ஒரு பிரதம மந்திரியா பேசினார்னா எப்படி அதை ரசிக்க போறாங்க அப்படின்னு சொன்னேன். இதுக்கெல்லாம் பெரிய சோ அதனால வந்துச்சா போச்சா நம்மளுக்கு தெரியாது.
ம்.
ஓகே, இது இன்னும் நிறைய படிக்கணும்.
புரியுது.
பட் ஆனா வந்து நீங்க வந்து அந்த அந்த அவருடைய மோடி அவர்களுடைய பிரச்சாரமாக இருக்கட்டும், பாஜக வந்து நடந்து கொண்ட விதம் இருக்கு இல்லையா, ஆளுங்கட்சியா இருந்து நாங்க என்ன வேணா செய்வோம், எங்களுக்கு வேட்பாளர்களை இல்லாதபடி ஆக்குவோம், என்னென்னமெல்லாம் இந்த மாதிரிலாம் நடந்துச்சு நிகழ்வுகள்லாம்.
புரியுது.
ஓகே, இதை வந்து ரசிக்கவில்லை.
ம், ம், ம்.
ஓகே, அதை வந்து அவர்கள் இன்னும் சொல்ல போனான்னா ஒரு இந்த அரசாங்கத்துல மிக மிக முக்கியமான பொறுப்புல இருந்தவர் போன வாரம் டெல்லிக்கு போயிட்டு வந்தார். அவர் என்ன சொன்னார்னா, நான் கேட்டேன் என்ன பேசிக்கிறாங்க டெல்லியில, எல்லாரும் அமைதியா இருக்காங்கன்னு சொன்னார்.
ம்.
அமைதியா இருக்காங்கன்னா இதுவே ஒரு இதுவே ஒரு ஒரு நெருடலா இருக்கிற ஒரு இது.
ஓ, ஓ.
ஓகே, அதனால வந்து என்ன பொறுத்தவரையில் நீங்க வந்து இது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்கள், நீங்க மக்களை எளிதில் எடை போட்டக்கூடாது.
உண்மை.
என்ன வேணா நம்ம செஞ்சிடலாம், போயிடலாம். அதுக்கு வந்து அதை பத்தி இன்னும் எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு வந்து நீங்க வந்து அந்த மக்களுடைய நம்பிக்கை, அந்த உணர்வுகளை வந்து அதை கிளர்ச்சி கொடுத்து கொடுத்தே நம்ம வந்து ஜெயிச்சிட முடியும் தேர்தல்ல. ஏதோ ஒரு தரம் ஜெயிக்கலாம், ரெண்டு தரம் ஜெயிக்கலாம், ஒவ்வொரு தரமுறையும் அதே வச்சு கொண்டு ஜெயிக்க முடியாது. இதெல்லாம் உணர்த்தி இருக்கு. அப்படி ஓகே, நீங்க வந்து ராமர்
எஸ், நிச்சயமா. திரு ராமகிருஷ்ணன் அவர்கள், நீங்க எப்படி நினைக்கிறீங்க? ஏன்னா ஒடிசாவில வந்து அப்போ பாஜகவினுடைய அந்த பிரச்சாரம் எடுபட்டிருக்கிறதா?
அதாவது
ஒரு தமிழருக்கா உங்கள் வாக்கு என்பது எடுபட்டிருக்கிறதா அப்படின்னா?
நம்ம அந்த ஒரு காரணியை மட்டும் வைத்து எடை போட்டக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இன்னும் சொல்ல போனா, ஏன்னா இது கிட்டத்தட்ட அவர் இருபத்தைந்து ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்திருக்காங்க. ஓகே, இது ஆக்சுவலி பாத்தீங்கன்னா அது மாதிரி அது மாதிரி நடைபெறுவது என்னை பொறுத்தவரையில் ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமானதல்ல என்றுதான் நான் கருதுவேன்.
ஆமா.
ஓகே, நீங்க ஒரு கட்சிக்கு ஒரு ஒரு சான்ஸ் கொடுங்க, ரெண்டு சான்ஸ் கொடுங்க, அதுக்கப்புறம் அவங்களை கொஞ்சம் அந்த தமிழ்நாட்டு மக்கள் செய்வது இருக்குல்ல, நீங்க தமிழ்நாட்டு மக்களை வந்து பல சொல்லலாம், நீங்க பணநாயகம், பைசா கொடுத்தா போடுவான், அதெல்லாம் சொல்லுவாங்க.
ம். ஆமா.
Right, okay, fine. அது எல்லாமே ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு விஷயம் நடக்கும். பட் ஆனா தமிழ்நாட்டு மக்கள் வந்து என்னை பொறுத்தவரையில் ஆஹ் இந்த தேர்தல் விஷயத்துல ரொம்ப முதிர்ச்சியானவர்கள் என்று தான் நான் வந்து ஆழமாக கருதுகிறேன்.
ம்.
ஓகே, அதற்காக நான் என்னை வந்து பல பேர் கேலி பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அது என்ன பொறுத்து அது எனக்கு ஒன்றும் இது இல்லை. ஆனா அந்த மாதிரி நீங்க ஆட்சி மாற்றம் கொடுக்கும் பொழுதுதான் ஆட்சியாளர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஓகே, அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் வந்து மக்களை பத்தி கொஞ்சம் மக்கள் தங்களை பாக்குறாங்க, நம்ம வந்து ஒரு ஒரு இதுல இருக்கணும், ஒரு கொஞ்சமாவது ஒரு கட்டுக்கோப்புல இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ம், ம், ம்.
இல்லாட்டனா ஏன்னா அந்த ஆட்சிங்கிறது வந்து ஒரு போதையை கொடுக்குது. அந்த போதையில அதிகாரத்துல நீங்க வந்து நீண்ட நாள் இருந்தீங்கன்னா நீங்க தவறுகள் செய்வது என்பது பொதுவாகவே மனித இயல்பு. ஆட்சி அதிகாரம்னா கேட்க வேண்டாம்.
ம், ம், ம்.
சோ இந்த ஒரு பிரேக் அதை கொடுக்குது.
புரியுது.
என்னை பொறுத்தவரையில் நான் யாரை இதுல வந்து என்னை பொறுத்தவரை ஏன்னா அது ஒடிசாவை வந்து காங்கிரஸ் வந்து தான் வெற்றி பெற்றிருக்க வேணும். ஓகே, ஆனா காங்கிரஸ் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு பிறகு பல மாநிலங்கள்ல கோட்டை விட்டாங்க.
ம், ம்.
ஓகே, அது ஒடிசா ஒரு சின்ன மாநிலம், இது ஒரு பெரிய கான்சென்ட்ரேஷன் பண்ணல.
ஆமா, ஆமா.
ஆனா ஒரு ஒரு வருடத்திற்கு முன்பாக இந்தியா டுடே இவரோட பிரவீன் சாவ்லா இருக்கார் இல்லையா, அவரும் அவர் பேசும்போது அவர் பட்நாயக் என்ன சொல்றாரு, அவர் கேட்கிறாரு, இப்ப காங்கிரஸ் ஓவர் தானே அப்படின்னு கேட்கிறாரு.
எஸ்.
ஓகே, அப்போ நவீன் பட்நாயக் அவரை திருத்துறாரு, நீங்க காங்கிரஸை வந்து ஒடிசால இன்னும் முடி நீங்க பினிஷ் நினைக்காதீங்க, அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பிரசன்ஸ் இருக்குன்னு அவர் கரெக்ட் பண்றாரு.
அப்படி ப- சொல்லாதீங்க. எஸ். ம், ம்.
யாரு? நவீன் பட்நாயக், எதிர்கட்சிக்காரன் அவன்.
Okay, okay, okay.
okay, ஆனா இதை வந்து காங்கிரஸ் கட்சி தன்னுடைய அதே இப்ப பதிமூணு இடங்கள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க, அதுவே ஒரு டீசன்ட் பர்ஃபார்மன்ஸ்.
ஆமா.
பட் என்னை பொறுத்தவரையில் காங்கிரஸ் கட்சி ஒரு அதை வந்து இப்போ நீங்க ஒரு ஒப்பீடுக்காக சொல்றேன், உடனே நீங்க நான் யாரு மேலேயும் அபிமானத்துல சொல்லல. இப்ப அண்ணாமலை வந்து ரைட்டோ ராங்கோ இந்த கடந்த மூன்று வருடங்களாக தீவிரமாக பிரச்சாரத்துல இருந்தார்.
ஓகே.
ஓகே, ஒரு தேர்தல் பிரச்சாரம் அந்த எண்ணத்திலேயே அவர் செயல்பட்டார்.
ம்.
அது பாஜகவினுடைய ஒரு அது அணுகுமுறை. அது மாதிரி ஒரு தீவிரமாக ஒடிசால வந்து காங்கிரஸ் செயல்பட்டிருக்குமே ஆனால் இன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சியை பிடிச்சிருப்பாங்க.
எஸ். ம், ம்,
ஆனா காங்கிரஸ் வந்து அந்த பாரத் ஜோடோ யாத்திரா செகண்ட் இதுலதான் அவங்க வந்து ஒடிசாவை கவர் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, சோ அவங்க வந்து ரொம்ப லேட்டா ரியலைஸ் பண்ணாங்க. ஓகே, தெலுங்கானால ஜெயிச்ச பிறகு அதுக்கப்புறம் வந்து ஓகே நம்மளுக்கு ஏன்னா அது ஒடிசா காலங்காலமா வந்து காங்கிரஸுக்கு ஆதரவு செய்த மாநிலம். அது வந்து இப்ப வேணா இப்போ கடந்த இருபத்தைந்து வருடங்களா மாறி இருக்கலாம். பட் ஐம்பது வருடங்களாக நீங்க இப்ப எடுத்து பாத்தீங்கன்னா அது காங்கிரஸ். ஆனா ஏன் பிஜு பட்நாயக் காங்கிரஸ்காரர் தான், அதுக்கு பிறகுதான் சண்டை போட்டு வெளியே வராரு.
ம். ஆமா, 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 ஆமா.
ஓகே, உங்களுக்கு வந்து அது அதாவது இனிமேலாவது காங்கிரஸ் முழித்துக் கொள்ள வேண்டும். ஓகே, இந்த முறை பாஜக வென்று விட்டது, ஓகே ஃபைன், அவங்களுக்கு பாராட்டுகள். பட் காங்கிரஸ் வந்து இந்த என்னை பொறுத்த இந்த தேர்தலில் வந்து அவங்க தன்னை வலுப்படுத்திக்கணும் அப்படிங்கிறத முனைப்புல இந்த சிறு சிறு மாநிலங்கள்லாம் வந்து தான் உங்களுக்கு முதல்ல இது. ஏன்னா அவங்க நீங்க பாத்தீங்கன்னா போன முறை பாஜக நார்த் ஈஸ்ட் எல்லாத்தையும் கவர் பண்ணாங்க. இருபத்தஞ்சு இடங்கள் தான், இருபத்தஞ்சு இடம்னு அவன் நினைக்கல.
ம்.
ஐநூத்தி நாற்பத்தி மூணு நாடாளுமன்றத்துல இருபத்தஞ்சு இடம் என்ன ஒரு பெரிய இடமா நீங்க நினைக்கலாம். ஓகே, பட் அவங்க அப்படி நினைக்கல.
எஸ்.
அது ஏன்னா அது ஒரு முக்கியமான பிராந்தியம். நீங்க அந்த முக்கியமான பிராந்தியம் மிகச்சிறிய பிராந்தியமாக இருந்தா கூட அதுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன்ற பொழுது மற்ற மாநிலங்கள் இருக்கிற மக்கள் வந்து அதை கவனிக்கிறான் இன்னைக்கு. ஓகே, அதனால அதனால அந்த சில படிப்பினைகள் பாஜக கிட்ட இருந்து காங்கிரஸ் எடுத்துக்கொண்டு தங்களை பலப்படுத்திக்கணும் அப்படிதான் நான் சொல்வேனே தவிர அதுல ஒன்றும் இது இல்லை.
கண்டிப்பா.
அவங்க சித்தாந்த ரீதியில நம்ம அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, பல விஷயங்கள் அதெல்லாம் இருக்கட்டும். பட் அவங்க தேர்தலை வந்து மிக மிக அதை வந்து தீவிரமாக எடுத்துக்கொண்டு இருபத்தி நாலு பை ஏழு ஓகே முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் தேர்தலை ஜெயிக்கணும்.
எஸ்.
ஓகே, அதாவது எப்படி வேணா ஜெயிக்கலாங்கிறது வந்து நம்ம எடுத்துக்க முடியாது. பட் தேர்தலை ஜெயிக்கணுங்கிறத பத்தி, தேர்தலை பற்றி அவர்கள்
அந்த அணுகுமுறை
அந்த அணுகுமுறை வந்து I think அது வந்து அந்த விஷயத்துல வந்து பாஜகவிற்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் பெரிய வித்தியாசம். அதை இனிமேல் திருத்திக்கணும்னு நினைக்கிறேன்.
கட்டாயம்.
I think அது பண்ணாங்கன்னா ஒடிசா நெக்ஸ்ட் டைம் ஜெயிச்சிடலாம், அதுல ஒன்றும் பெருசு.
நிச்சயமா. எஸ். ஏன்னா இப்போ இப்போ ராமகிருஷ்ணன் சார் சொன்னது அடிப்படையில ஒரு கேள்வி எழுப்ப விரும்புற திரு ஜீவா அவர்களே, என்னன்னா தமிழ்நாட்டுல தற்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பது இடங்கள்ல பாஜக செகண்ட் பிளேஸ்ல வந்து பிடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதிமுகவையும் முந்தி வந்து போயிருக்கிறாங்க. அந்த எல்லா இடத்துலயும் அதிமுக போட்டுட்டு இருக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க? இப்ப என்ன ராமகிருஷ்ணன் சொல்ற ஸ்டேட்மெண்ட் வந்து நம்ம பார்க்கும்போது அதி தீவிரமான தேர்தல் அணுகுமுறை, அதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பது, அதை பத்தி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலையெல்லாம் பாஜக ஈடுபட்டு இருந்தாங்க. அது ஒரு காரணமா பாக்குறீங்களா? இதை தமிழ்நாட்டுக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க? ஜெயிக்கல, பட் செகண்ட் பிளேஸ்ல ஒன்பது இடத்துல இருக்கிறாங்க, எப்படி பாக்குறீங்க திரு ஜீவ சகா? ஆமா ஆமா ஆமா.
அதனால ஆ பார்ப்போம்.
பட் விஜயகாந்துக்கு விஜயகாந்துக்கு இருக்கிற அவர் இறந்து விட்டார் அந்த ஒரு இது இருக்கு.
அவருக்கு ஒரு விஜயா ம்.
அந்த அனுதாப ஓட்டுகள் இருக்குன்னு வந்திருக்கீங்க
இமேஜ் இருக்கு. இருக்கு, இருக்கு.
இந்த முறை
நினைக்கிறீங்களா சார் நீங்க ராமகிருஷ்ணன் சார்?
இல்ல இல்ல இந்த முறை ஏதாவது இந்த முறை நீங்க பாத்தீங்கன்னா அவர் விஜயகாந்தோடைய சமாதிக்கு இந்த வெயில்ல கூட எவ்ரிடே நான் ஏன்னா நான் அந்த பக்கம் போக வேண்டி இருக்கு பல முறை பாத்தீங்கன்னா ஒரு அந்த சமாதிக்கு ஜனங்க போயிட்டே இருக்காங்க. சோ அவருக்கு நான் என்ன நான் ஒரு நான்கு ஐந்து மாதங்களாக நான் சொல்லி வந்தது, விஜயகாந்துக்குங்கிற அவரு அந்த ஒரு நல்ல மனுஷன் இருந்தாரு, அந்த ஒரு சிம்பத்தி ஃபேக்டர் அவங்களுக்கு ஒர்க் பண்ணும் இந்த எலெக்ஷன்ல.
ஓ அனுப அனுதாபம்.
இதுக்கு பிறகு இருக்குமா இருக்காதா நம்மளுக்கு தெரியாது.
ஓகே.
ஓகே, அவருக்கு இருக்கிற அனுதாபம் அந்த ஒரு ஒரு மதிப்பு இருக்குல்ல, ஒரு நல்ல மனுஷன் இருந்தாரு, வாழ்ந்துட்டா செத்துட்டான் ஓகே அப்படிங்கிற ஒரு இது.
ம்.
ஸோ அதுவும் அவருக்கு இன்ஃபேக்ட் இரண்டு நாட்களுக்கு முன்பு விருதுநகர்ல இருந்து ஒரு நண்பர் காலங்காலத்தால வந்துட்டாரு, வந்து என்னை வந்து பார்த்தாரு, சொல்லிட்டு இருந்தாரு.
ம்ஹ்ம்.
பட் அவர் நிலவரம் சொன்னாரு, இது விஜயகாந்த் பையன் நல்லா பண்றாரு. பட் சோ அவர் சொன்ன தகவல் வந்து கடைசியில மாணிக்கம் ஜெயிச்சிருவாருன்னு சொன்னாரு. தெரியாது நம்மளுக்கு இன்னும்
எஸ், ரிசல்ட்ஸ் இன்னும் நம்மளால பிரெடிக்ட் பண்ண முடியல.
கணிப்பு.
இல்ல,
ஆந்திராவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து என்னை பொறுத்தவரையில் சந்திரபாபு நாயுடு ஜெயிச்சிருவாரு. அந்த ஏன்னா
ஏன்னா ஆக்சுவலி நிதிஷ் நிதிஷ் மன்னிக்கணும், திரு பிரசாந்த் கிஷோர் வந்து கண்டிப்பா ஒய்எஸ்ஆருக்கு வந்து இந்த வர ஒரு வீழ்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி இருந்தாரு.
இவர் ஜெகன் ரெட்டி
அது அப்படி நடக்கிற மாதிரி தெரியுது திரு ராமகிருஷ்ணன்.
ஆமா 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 இல்ல அது நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஏழு எட்டு மாசத்துக்கு முன்னால ஒரு கிராஜுவேட்ஸ் தொகுதி, எம்எல்சி தொகுதி எல்லாம் நடந்தது தேர்தல்.
ஓகே okay
அவரு ஜெகன் ரெட்டியினுடைய மாவட்டத்திலேயே மூணு தொகுதிகள், மூணு தொகுதிகளையும் தோத்து போறாங்க. ஓகே, Kadapa.
okay oh
so அதுவே ஒரு இண்டிகேஷன். ஓகே, நீங்க ஆனா வந்து ரெண்டாவது வந்து நீங்க வந்து இந்த நலத்திட்டங்கள் இருக்குல்ல, அது அது நலத்திட்டங்களை வைத்துக்கொண்டே நீங்க வந்து அஞ்சு வருஷத்தை ஓட்டலாம், அது ஓகே.
ஓகே yes
பட் ஆனா வந்து இப்போ தென் மா தென் மாநிலங்கள்ல என்ன ஒரே ஒரு இதுன்னா, நீங்க வந்து வேலை வாய்ப்பு, இந்த பொருளாதார மேம்பாடு, இதை வந்து இதையும் நீங்க வந்து கவனத்துல வைத்துக் கொள்ள வேண்டும்.
okay
அதனால நலத்திட்டங்கள் கொடுத்து இப்ப சந்திரசேகர் ராவும் ஒரே கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. ஓகே, ஒரு ஒரு பாயிண்ட் வரைக்கும் தான் அதெல்லாம் ஒர்க் ஆகும், அதுதான் அதை காட்டியிருக்கு.
ம்
இந்த முறை இன்னொன்னு என்னை பொறுத்தவரையும் தமிழ்நாடு ஆந்திரா மக்களும் வந்து தமிழ்நாட்டு மக்களை போல ஒவ்வொரு தே ஒவ்வொரு பொது தேர்தலுக்கும் ஒரு கட்சின்னு வச்சுக்கிட்டாங்க. ஓகே, ஒரு விதத்துல அது நல்லதுதான் நினைக்கிறேன்.
ம்
பட் இவர் வந்து இப்போ ஆனா வந்து சந்திரபாபு நாயுடுவும் ரொம்ப தீவிரமா பிரச்சாரம் பண்ணாரு. ஓகே, நீங்க பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஒன்றரை வருடங்களாக போனாரு.
ஆமா
ஒரே ஜனங்க கூட்டம் பாத்தீங்கன்னா அப்படி இருந்தது. அப்கோர்ஸ் எயிட்டி சதவீதம் எண்பது சதவீதம் மக்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. ரெண்டு மணி காலை ரெண்டு மணி வரைக்கும் வாக்குப்பதிவு நடைபெற்றதாகலாம் சொல்றாங்க.
ஆமா.
ரொம்ப ரொம்ப நம்பவே முடியல. ஓகே, எனிவே, பட் அதனால எனக்கு
இல்ல, இந்தியா கூட்டணி தொடர்பு கொண்டாங்கன்னு ஒரு செய்தி வருது. அந்த செய்தி உறுதிப்படுத்தப்படாத செய்தியா என்னங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனா அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு ட்ரை பண்ணலாம். அதாவது ஆனா ரெண்டு பேருமே வந்து நம்பக்கூடிய நபர்களாங்கிறது தான் என்னுடைய கேள்வி. ஓகே, நீங்க வந்து ஓகே,
ஓகே, ஏன்னா இந்தியா அலையன்ஸ் உருவாக்குனதுல நிதிஷுக்கு ஒரு பெரிய பங்கு இருந்துச்சு.
அதாவது நீங்க சந்திரபாபு நாயுடு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தொண்ணூத்தாறு தொண்ணூத்தி எட்டுல அவர் தான் அந்த யுனைடெட் ஃப்ரண்ட் ஐக்கிய முன்னணியினுடைய ஒருங்கிணைப்பாளர்.
ஆமா ஆமா
அவர் என்ன பண்றாரு, தொண்ணூத்தி எட்டு தேர்தல் தேர்தல் முடிஞ்ச உடனே டஃப்னு பாஜகவோட சேர்ந்துடுறாரு.
எஸ்
ஓகே, நிதிஷ்குமார் பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை.
ம் ம் ம்
கடந்த பத்து வருடங்கள்ல அவர் என்ன செய்வாருங்க. ஓகே, அத அதாவது இப்ப வந்து நீங்க ஆளும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக நம்ம யாரோட வேணா கூட்டணி வைத்துக் கொள்ளலாமா அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. பட் இது தேர்தல் ஜனநாயகத்துல இதெல்லாம் நடைபெறக்கூடியதுதான். இதுல வந்து ரொம்ப வந்து தார்மீகம் நெறி இதெல்லாம் ரொம்ப பார்க்க முடியுமான்னா பார்க்க முடியாது. ஓகே, இப்ப பாஜகவை ஆட்சியிலிருந்து விலக்க வேண்டும், அகற்ற வேண்டும் அப்படின்னா அந்த நோக்கம்னா நீங்க இவங்களோட எல்லாம் நீங்க பேசித்தான் ஆகணும், யாரெல்லாம் வந்து வருவாங்களோ.
எஸ் ம்
சோ இன்றைக்கு வந்து அது வந்து அது அதனால நான் வந்து அது நடக்குமா நடக்காதாங்கிறத விட அது நடைபெறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதை நீங்க வந்து அதை ஒரேடியா, ஏன்னா நிதிஷ்குமார் என்ன சொன்னாங்கன்னா பாஜக வெற்றி பெற்றுடும், ஆனா நிதிஷ்குமார் ஜெயிக்க மாட்டாருன்னு சொன்னாங்க முதல்ல.
எஸ், புரியுது. ம் ம்
நீங்க அதே மாதிரி மகாராஷ்டிரா மகாராஷ்டிரால பாஜக ஜெயித்து விடும், ஆனா பாஜகவோட கூட்டணி கட்சிகள்லாம் ரொம்ப பெருசா ஜெயிக்காது அப்படின்னு தான் சொன்னாங்க.
ஓகே. ஆமா ஆமா உண்மை.
ஓகே, அது ஒரு மாதிரி இருந்தாலும் கூட நீங்க வந்து பட் ஆனா வந்து இப்போ நிதிஷ்குமார் அவர் ரொம்ப சாமர்த்தியசாலின்றத காமிச்சிட்டார். பீகார் மாநிலம் ஒன்றும் சாணக்கியனே உருவாக்கிய மாநிலம், அதனால அது ஒன்றும் நீங்க வந்து நிதிஷ்குமாரையும் குறைவா மதிப்பிடக்கூடாது. எனவே பட் அது வாய்ப்பு இருக்கு, அந்த அந்த இதுக்கு வந்து இது இருக்கு. ஆனா பட் அப்படிப்பட்ட ஒரு அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நிலைக்குமா?
வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க.
அப்புறம் வந்து யாரு பிரைம் இதெல்லாம் ஒரு வரும்.
அதுவும் ஒரு கேள்விக்குறி.
பட் இதெல்லாம் நீங்க ஜனநாயகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான்.
எஸ்
அதனால பார்ப்போம், இன்னும் இன்னும் தேர்தல் முடிவுகளே இன்னும் முடியலையே.
எஸ்
அதனால
நிச்சயமா நிச்சயமா. ராமகிருஷ்ணன் சார், டெல்லி வந்து பாஜக கைக்கு போகும் நான் எதிர்பார்த்தீங்களா நீங்க?
அதாவது டெல்லியில இல்ல இல்ல அதாவது டெல்லியில நான் வாழ்ந்தவன்றதுனால நான் சொல்றேன், இது வந்து மேபி இது ஒட்டாத கூட்டணியாக அமைந்து விட்டதோங்கிறது என்னுடைய கருத்து. நீங்க ஒரு ஒரு பாஜக ஒரு காங்கிரஸ் தலைவர் வந்து இந்த மாநில தலைவராக இருந்தவர் சொன்னார் இல்லையா, போஸ்டர்ஸ்ல எல்லாம் எங்க பேர்லாம் கூட கிடையாது.
யா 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 எஸ்
அவரு பாஜக போய் சேர்ந்தார் கடைசியில. அது ஓகே, அவருக்கு என்ன அரசியல் ஏதாவது அவரு சேர்வை சர்வைவல் ஆகணும் இல்லை.
ம்
ஆனா அது வந்து நீங்க வந்து நீங்க ஆப்பினுடைய கட்சியை பாத்தீங்கன்னா, அதனுடைய வளர்ச்சியை பாத்தீங்கன்னா, காங்கிரஸை அழித்து விட்டு தான் அது வளர்ந்துருக்கு.
ம்
ஓகே, அந்த டெல்லியா இருக்கட்டும், பஞ்சாபா இருக்கட்டும்.
ஆ ஆமா.
ஓகே, பஞ்சாப் ஸோ பஞ்சாப்ல அவங்க அலையன்ஸ் வச்சுக்கல. ஓகே, ஏன்னா அவங்க இவங்க டெல்லியில கொஞ்சம் அவங்களுக்கு கான்பிடன்ஸ் இல்லை, அதனால வச்சிருந்தாங்க. ஆனா அது காங்கிரஸ் வாக்காளர், காங்கிரஸ் உடைய ஆதரவாளர்கள் அது விரும்பு, அதாவது அந்த ஓட் டிரான்ஸ்பர் அந்த இது ரெண்டு இருக்கு பாருங்க, அது ஒட்டவில்லை என்று தான் நான் நினைக்கிறேன். அதுதான், அதாவது மக்கள் மேபி அடுத்த தேர்தல் நம்ம வந்து ஒரு ஒரு இன்னொரு ஐந்து வருடங்கள் நம்ம அதை பொறுத்திருக்கணும்னு நினைக்கிறேன். ஆறு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கின்ற சட்டமன்ற தேர்தல் வேற மாதிரியான முடிவுகளை கூட கொடுக்கும். ஓகே, ஸோ அதனால இது வந்து ஏன்னா நீங்க இந்த நிகழ்வுகள் இருக்கு இல்லையா, பெரிய நிகழ்வுகள் இருக்குல்ல, அது வந்து அது கொடுக்கின்ற தாக்கம் வந்து ஒரு ஒரு அளவுக்கு தான்.
ஓகே. ம்
ஓகே, ஆனா வந்து இப்ப நான் வந்து என்னுடைய கட்சி இவன் தான் அழிச்சான் அப்படின்னா, ஏன்னா காங்கிரஸ் வந்து அங்க பிரதானமாக இருந்த கட்சி.
ம் ம்
ஓகே, அங்க ஒன்றும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் இது ஆட்சியில இருந்த இந்த கட்சி, நீங்க பதினஞ்சு வருஷம் ஆட்சியில இருந்த கட்சி.
ம்
சோ அது நீங்க பாத்தீங்கன்னா கடந்த ஒரு பத்து வருடங்கள்ல ஒண்ணுமே இல்லாம போயிடுது, ஒரு ஃப்ரிஞ்சு பிளேயர் மாதிரி ஆயிட்டான். ஓகே, அது வந்து அந்த ஓட் டிரான்ஸ்பர்லாம் நடக்கல, அதுதான் நான் நினைக்கிறது. மேபி அங்க ஸ்டேட்டஸ், அதாவது இதனால இந்த ரெண்டுத்துக்கும் இவங்க பரவாயில்லன்னு நினைச்சிருக்காங்களோ என்னவோ தெரியாது.
ஓகே.
பாஜக வந்து உங்களுக்கு வந்து இந்த ஸோ அந்த கேண்டிடேட்ஸ் பெட்டரா இருந்திருக்கலாம். ஸோ பல காரணிகள் இருக்கலாம். நம்ம வந்து என்ன பொறுத்தல அடிப்படையில இது ஒரு ஒட்டாத கூட்டணி. ஓகே, அது நடைபெற்று விட்டது, அதனால அவங்க வெற்றி பெறலைங்கிறதான் நான் நினைக்கிறேன்.
ஓகே ராஜா, நீங்க இது கொடுத்தீங்கன்னா, அருண்மொழிவர்மன் அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் விடைபெற்றுக்கலாம்னு இருக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா சார், எங்களுக்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கியமைக்கு மிக்க நன்றி திரு ராமகிருஷ்ணன் சார். நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
தற்போது நாம் வந்து திரு ரகு அவர்கள் மற்றும் திரு ஜீவசகாப்தன் மேலும் திரு ராமகிருஷ்ணன் ஆகியோருடைய மேலான கருத்துக்களை வந்து கேட்டு பெற்றோம். தற்போது இருக்கக்கூடிய கள நிலவரத்தினுடைய அடிப்படையில் எது போன்ற விவரங்கள் நடந்து கொண்டிருக்கிறதுன்னு பார்த்திருப்பீங்க. ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு நான் மீண்டும் உங்களோடு வந்து இணைகிறேன்.